மண்மீதில் உழைப்போர் எல்லாம் வறியராம் உரிமை கேட்டால் புன்மீதில் அம்பு பாய்ச்சும் புலையர் செல்வராம். இதை தன் கண்மீதில் பகலில் எல்லாம் கண்டு கண்டு அந்திக்கு பின் விண்மீனாய் விரிந்த வானம் பாராய் தம்பின்னு புரட்சி கவிஞன் பாரதிதாசன் சொன்னான். அப்படி பாரதி வழியிலே, பாரதிதாசன் வழியிலே, தமிழ் மொழி வழியிலே இன்றைக்கு இந்த மேடை அமைந்திருக்கிறது. இதுகாரும் பொறுமை காத்த நண்பர்களே, ஒரு 10 நிமிஷத்துல நிச்சயமா முடிச்சிருவேன். அருள் கூர்ந்து அமைதி காத்து கடைசி வரைக்கும் நீங்கள் தீர்ப்பை கேட்க வேண்டும் என்று இளைய தலைமுறை நம்ம பார்த்து கும்பிடலைன்னு வச்சுக்கோங்க, சிக்கல் ஆகிரும். வெரி குட், சபாஷ். ஆக வரமா சாபமா ரொம்பலாம் நீட்டி முழக்க மாட்டேன், சுருக்கமா சொல்லிடுறேன். ஏன்னா அப்போதே பசி வந்தாச்சு. இதுக்கு மேலே போனால் சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமான்னு இதே ரீல்ஸில் தான் ஒருத்தன் கேட்டான். வடிவேலு டயலாக்கு சினிமாவில் பேசி ஃபேமஸ் ஆச்சுன்னா, இந்த சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமாங்கிற வரி வந்து இந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அது மாதிரி ஏற்கனவே தேவியெல்லாம் மாறிவிட்டுலாம் பசி தாங்க மாட்டாப்புல. எந்த தீர்ப்பு சொல்லன்னு தெரியல. ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க, ரொம்ப அழகா பேசியிருக்காங்க, அற்புதமா பேசியிருக்காங்க. இவங்க பேசினதெல்லாம் நான் வரிசையா குறிப்பெடுத்து வச்சு இவர்கள் என்ன பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதிலிருந்து எனக்கு என்ன தெரிந்து கொண்டது என்று சொன்னால், இவர்கள் என்ன பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னால், 6 பேரும் பேசியிருக்காங்கன்னு தெரியும்.